வணக்கம். என்றும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் வலம்புரி தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 12ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே தேர்தல் இப்பொழுது சூடு பிடித்திருக்கிறது. தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவோடு நிறைவாகி இருக்கிறது. அந்த வகையிலே இனி வரும் நாட்களிலே எந்த வித பிரச்சார நடவடிக்கைகளிலும் ஈடுபடக்கூடாது. அவ்வாறு ஈடுபடுவதாக இருந்தால் அது ஒரு தேர்தல் விதிமுறை மீறலாக இருக்கும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்படுகின்ற நேரத்திலே வேறு வேறு வடிவங்களிலே பிரச்சாரம் இல்லாத முறையிலே தங்களுடைய பிரச்சாரங்களை முன்னெடுப்பதாக சில பிரதிநிதிகள் அல்லது மக்கள் பிரதிநிதிகளாக தம்மை தெரிவு செய்யுமாறு கோரக்கூடியவர்கள் பல வடிவங்களிலே பிரச்சாரங்களை முன்னெடுப்பதை பார்க்க முடிகிறது. இருப்பினும் இது ஒரு தர்மத்துக்கு எதிரான செயல் என்று இப்பொழுது விமர்சிக்கப்படுகிறது. அந்த வகையிலே இவ்வாறு தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் ஒரு புறம் இருக்க, இப்பொழுது அரசு சார்ந்த விடயங்கள் விமர்சிக்கப்படுகிறது. அரசை மாற்ற வேண்டும் என்கின்ற கோஷங்கள் எழுப்பப்படுகிறது. அது யாரால் எழுப்பப்படுகிறது என்று பார்ப்போமாக இருந்தால் 30 வருடங்களுக்கு அதிகமாக தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் 30 நாட்களில் எதுவும் செய்யவில்லை என்கின்ற தோரணையில் பேசுவதை பார்க்க முடிகிறது. அதே போல தொழில் கட்சிகள் தமக்குள் பிளவடைந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. அவர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். எனவே பார்க்கலாம் இந்த அரசியல் எவ்வாறு நடைபெறப் போகிறது, இலங்கை அரசியல் எவ்வாறு இனிவரும் நாட்களிலே இருக்க போகிறது, புதிய மாற்றத்தோடு பயணிக்கப் போகிறோமா இல்லை என்றால் இதுவரை காலமும் நாங்கள் பார்த்த அரசியலோடு நாம் எமது சிரமத்தையும் பார்த்து கொண்டு நாட்டையும் பார்க்க வேண்டியதாக அமையுமா என்கின்ற விடயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பத்திரிகைகளிலே இன்றைய தினம் விளம்பரங்களை காணவில்லை. ஆனால் விளம்பரங்கள் போன்று செய்திகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாங்கள் பார்த்துவிட முடியும். tamil தேசியத்தை காக்க என் பின்னே அணி திரள்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் அறைகூவல் என்கின்ற விதத்திலே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் அறைகூவல் என்கின்ற விதத்திலே அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. குறிப்பாக உதயன் பத்திரிகையோடு மிகவும் நெருக்கமானவர், அதனுடைய உரிமையாளராக இருக்கிறார். எனவே அவருடைய செய்தி அங்கே தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு பெரும் சாபக்கேடாக உள்ள பௌத்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தான் ஜனாதிபதி அனுரவும் செயல்பட்டு வருகிறார். tamil தேசிய நீக்க அரசியல் என்கின்ற ஆபத்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த சதியிலிருந்து tamil மக்களையும் தேசிய தலைவர் எமது அரசியல் குறியீடாக அடையாளம் காட்டிச் சென்ற தமிழரசு கட்சியை மீட்க வேண்டிய பொறுப்புண்டு. எனவே tamil தேசியத்தை காக்க மாம்பழம் சின்னத்துக்கே வாக்களிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் தெரிவித்திருக்கிறார்.
இது சார்ந்த விடயங்கள் தொடர்ச்சியாக தொடர்வதை பார்க்க முடிகிறது. கடந்த காலங்களிலே tamil தேசியத்தை பேசியும் தமிழீழ விடுதலை புலிகளை பற்றி பேசியும் அவர் உருவாக்கிய கட்சியினை பேசியும் வாக்குகள் சேகரிக்கப்பட்டது. அது சிதைவடைந்த பின்னர் இப்பொழுது மீண்டும் அதனை உருவாக்குவது சார்பாக குரல் எழுப்பப்படுகிறது. இருப்பினும் அது சார்ந்த விடயங்கள் மக்கள் நன்கறிவார்கள். எனவே இப்பொழுது மணிவண்ணன் தன்னுடைய கோரிக்கையை செய்தியாக ஒரு விதத்திலே பதிவு செய்திருக்கிறார். மக்களுக்காக சேவையாற்றிய இளைஞரை மறவாதீர்கள் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பிரச்சாரங்கள், அதாவது தேர்தல் தொடர்பான விளம்பரங்கள் வேறு வடிவத்தில் இருப்பது போன்றவே தோன்றுகிறது. காரணம், அவ்வாறே செய்திகள் அமைக்கப்பட்டும் இருக்கிறது. தேசியத்தின் பாதையில் பயணப்பட ஒன்றிணைக ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அழைப்பு என சொல்லப்பட்டிருக்கிறது. மக்களின் நம்பிக்கையை நாம் பூர்த்தி செய்வோம், வேட்பாளர் கமலரூபன் வாக்குறுதி அளித்திருக்கிறார். 13 ஆரம்ப புள்ளி அல்லாத இறுதியான புள்ளி கஜேந்திரகுமார் காட்டம் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 13வது திருத்தம் tamil மக்களுக்கு தேவையில்லை என புதிய அரசு சொன்னபோது மக்கள் கொதித்தெழுந்திருந்தார்கள், பேசியிருந்தார்கள். 13ஐ tamil மக்கள் கேட்கவில்லை என புதிய அரசு சொல்லியிருந்தது. எனவே புதிய அரசு இவ்வாறான செய்திகளில் இருந்தே தம்முடைய புரிதலை எடுத்துக்கொள்வார்கள். 13ஐ இந்த தரப்பினர் தொடர்ச்சியாக வேண்டாம் என்று சொல்லி வருகிறார்கள். எனவே மக்களுடைய விருப்பம் அதுவாக இருக்கலாம் என்கிற ரீதியில் அவர்கள் அதனை புரிந்து கொள்கிறார்கள். எனவே நாம் தான் இந்த 13 தொடக்க புள்ளி அல்ல, ஆரம்ப புள்ளியும் அல்ல என்கின்ற விடயங்களை பதிவு செய்து வருகிறோம். எனவே அரசு அதனை தவறாக புரிந்து கொள்வதிலே ஐயமில்லை, அதில் தவறும் இல்லை. எனவே நாம் எமது நிலப்பாட்டிலே தெளிவாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். லஞ்ச ஊழலை ஒழிக்க முடியும், திசை காட்டியால் மாத்திரமே அது முடியும், கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. மக்களால் எங்கள் வெற்றி உறுதியாகிவிட்டது என அங்கஜன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக தரப்பட்டிருக்கிறது. ஜேவிபியின் ஆட்சியிலே அராஜகம் தொடர்கிறது, சுகாஸ் குற்றச்சாட்டு என்கின்ற ரீதியிலே அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. tamil தேசிய பிரச்சனையை கண்டுகொள்ளவே இல்லை அனுர, சுமந்திரன் நேற்று சாட்டை என சொல்லப்படுவதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. 15ஆம் தேதி வரை வடக்கிலே கனமழை, கடற்பகுதிகளும் கொந்தளிக்கும். இந்த செய்தியிலே இன்றைய தினம் முன்பக்கத்திலே ஒரே ஒரு செய்தியை பார்க்க முடிகிறது. ஏனையவை அனைத்தும் வேறு வடிவத்திலான ஒரு பிரச்சாரமாகவே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது இவ்வாறு இருக்க இன்று tamil தேசியம் பேசக்கூடியவர்கள், அராஜகம் தொடர்கிறது என பேசக்கூடியவர்கள் தமது கட்சிக்காரர்களுக்காக பொய்யான வழக்குகள் வாதாடுவதையும் நாங்கள் இந்த நேரத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அது சார்ந்த பல செய்திகள் நாங்கள் கடந்த நாட்களிலே பார்த்திருக்கிறோம். உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். tamil மக்கள் குரலாக ஆத்மார்த்தமாக ஒலிப்போம், வேட்பாளர் கிருஷ்ணமேனன் தெரிவித்திருக்கிறார். இவரும் ஒரு வேட்பாளர், வேட்பாளருடைய கருத்தாக அது அமையப்பெற்றிருக்கிறது. எனவே அனுரவின் சிஸ்டம் சேஞ்ச் தமிழருக்கு பரிகாரம் அல்ல என ஒரு வேட்பாளர் தெரிவித்திருக்கிறார். அன்றாட பிரச்சனைகளை முதலில் தீர்க்க வேண்டும் என ஒரு வேட்பாளர் தெரிவித்திருக்கிறார். இவையே அதிகளவான செய்திகளாகவும் இருக்கிறது. tamil தேசிய நீக்கத்தை செய்வதற்காக முயற்சிகள் தமிழரசின் வேட்பாளர் ஒருவருக்கு அந்த விடயத்தை பதிவு செய்திருக்கிறார். சுன்னாகத்தில் போலீசாரின் அராஜகம், நீதி மறுக்கப்படக்கூடாது, இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தி இருக்கிறது. அதே நேரத்திலே 4 போலீசார் பணி நீக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களையும் நாங்கள் இன்றைய பத்திரிகைகளிலே எதிர்பார்க்க முடியும். புலம்பெயர் தமிழரால் வேப்பமர உற்பத்தியல் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கப்பல் பயணிகளுக்காக நாகப்பட்டினம் வரை ரயில் சேவை வழங்குக என்கின்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கும் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கும் பயணிக்கும் கப்பல் பயணிகளின் வசதி கருதி மதுரை புனலூர் பகுதி, அதாவது கேரளா பகுதிகளுக்கிடையே இடம்பெறுகின்ற இரவு நேர புகையிரத சேவை, அந்த சேவையினை நாகப்பட்டினம் அல்லது காரைக்கால் வரை நீடிக்குமாறு கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே கைவிலங்குடன் 2 கைதிகள் தப்பி ஓடி இருக்கிறார்கள். பொலனறுவை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 2 கைதிகள் ஹிங்கிராங்கொட நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட போது நீதிமன்ற நுழைவாயிலுக்கு அருகில் வைத்து கைவிலங்குடன் தப்பிச் சென்றதாக அங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் மீனவர்கள் தொடர்பான பிரச்சனைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லை தாண்டி மீன்பிடிக்கின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்திலே ஜனாதிபதி நேற்று பத்திரிகைகளிலே நாங்கள் பார்த்த விடயம், ஜனாதிபதி தெரிவித்ததாக சொல்லப்பட்ட விடயம், சீனாவினுடைய சீருடை மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்கின்ற விடயங்கள் ஆனால் இன்றைய தினமும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. தேர்தல் அன்று விடுமுறை கட்டாயமாக்குங்கள் ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கிறது. அரசு மற்றும் தனியார் துறைகளின் சேவையாளர்களின் வாக்களிப்பதற்கு போதுமான கால அவகாசம் வழங்குவது தொடர்பாகவே அந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் விடுமுறை வழங்கும் முறைமையை அறிவித்துள்ளோம். தொழில் வழங்குநர்கள் தமது ஊழியர்கள் வாக்களிக்க செல்வதற்கு கட்டாய விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளதாகவும், பொது தேர்தல் வாக்களிப்புக்காக சகல பணியாளர்கள் பணிகளும் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகள் மற்றும் இதர பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்ட தேர்தல் அலுவலர்கள் இன்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுடன் இந்த தேர்தல் அலுவலகங்கள் அனைத்துமே அகற்றப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. அரசியல்வாதிகள் சிறைக்குள் அவதி என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சிறையில் அடைக்கப்பட்ட பிரபலங்கள் இந்த முறை வழக்கத்தை விட உயர் சலுகைகள் பெற முடியாமல் தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறை அதிகாரிகளிடமிருந்து சிறப்பு மரியாதை கிடைக்காததால் பிற கைதிகளின் கேலிக்குள்ளாவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. முன்னாள் சிறைச்சாலைகள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தே, அர்ஜுன் அலோசியஸ், ஜோன்சன் பெர்னாண்டோ உள்ளிட்டோரே இவ்வாறு அவதிக்குள்ளாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சிறைக்கு செல்லும்போது சிரித்தபடி செல்வது, சிறையும் இன்னும் ஒரு இருப்பிடம் போல அவர்கள் அதனை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். கடந்த நாட்களிலே அங்கே பல சலுகைகள் வழங்கப்பட்ட விடயங்கள் யாவரும் அறிந்த விடயங்கள், பத்திரிகைகளிலும் நாங்கள் பார்த்த விடயங்கள். இப்போது அவை நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அவர்கள் அவதிக்குள்ளாவதாக சொல்லப்படுகிறது. எனவே சரியான ஒரு சிறைவாசத்தை அவர்கள் இந்த தடவை அனுபவிப்பார்கள் என சொல்லப்படுகிறது. இருப்பினும் செய்திகளிலே நாங்கள் ஏனைய விடயங்களையும் பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகை தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுடன் இணைந்து தேசிய அரசாங்கம் அமைக்கப்படும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். தமிழ் முஸ்லிம் மக்களுடன் இணைந்து தேசிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்படும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. தேர்தலுக்கான பணிகள் அனைத்தும் நிறைவு, தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கான பணிகள் அனைத்தும் நிறைவடைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஊடகங்களுக்கு நேற்று அந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. டிசம்பர் மாதத்துக்குள் கடன் மறுசீரமைப்பு இடம்பெறும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. டிசம்பர் மாதத்துக்குள் இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு செய்யப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வாக்காளர் அட்டையை இணைய வழியில் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்காளர்கள் தமது வாக்காளர் அட்டைகளை இணைய வழியினூடாக பெற்றுக்கொள்ளலாம் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. உரும்பிராயில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உரும்பிராய் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்திலே குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த சம்பவமானது நேற்று காலை மானிப்பாய் கைதடி பிரதான வீதியிலே உரும்பிராய் சந்திக்கும் கிருஷ்ணன் கோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இதே போல தெல்லிப்பளை பகுதியிலே ஒரு விபத்து இடம்பெற்றிருக்கிறது. யாழுக்கு சுற்றுலாவாக வந்த ஹம்பகா பெண் ஒருவர் மரணமடைந்திருக்கக்கூடிய துயர செய்தியையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே ஏழாலையில் கிணற்றிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. ஒருவரை தாக்கிய சம்பவம் சுன்னாகம் போலீசார் நால்வர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குழந்தையை வீசியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. எனவே அவர்கள் இப்பொழுது பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது குறித்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. இவை இன்றைய வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். உட்பக்க செய்திகளிலே நிறுத்தப்பட்ட நாகை கேகேஸ் பயணிகளுக்கான கப்பல் சேவை முற்பதிவு செய்தோர் பணத்தை பெறலாம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்கு எமது உரிமை பயன்படுத்துமாறு வலியுறுத்து என்கின்ற செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. அதாவது எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களிப்பதிலிருந்து விலகி இருப்பதையோ அல்லது செல்லாத வாக்களிக்க செல்லாமல் இருப்பதையோ தவிர்க்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்திகளும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்தில் 2 தினங்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையிலே நவம்பர் மாதம் 14 மற்றும் 15ஆம் தேதிகளிலே நாடளாவிய ரீதியிலே மதுபான சாலைகள் மூடப்படும் என மதுவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையிலே தெரியப்படுத்தப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அதிகளவானவை தேர்தல் சார்ந்த விடயங்களாகவும் அமைய பெற்றிருக்கின்றன. சிறுவர் அபிவிருத்தி கூட்டம் பலதரப்பட்ட விடயங்கள் ஆராயப்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஹமாஸ் பேச்சுவார்த்தை கைவிரித்தது கட்டார் அரசு என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்திலே உலக நாயகன் என அழைக்க வேண்டாம் என கமலஹாசன் திடீரென அறிவித்திருப்பதாகவும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்திலே குறிப்பிடப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்துக்கு விஜித ஹேரத் திடீர் விஜயம் என்கின்ற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே நேரத்திலே அனுர அரசு 2 மாதங்களுக்குள் 1.2 டிரில்லியன் ரூபாய் கடன் என உதய கம்மன்பில குற்றம் சாட்டியிருக்கிறார். அதிகளவான தவறான அல்லது சித்தரிக்கப்பட்ட அல்லது உருவாக்கப்பட்ட அறிக்கைகள் அவற்றை வெளியிடக்கூடிய விதத்திலே அவருடைய செயல்பாடுகள் கடந்த காலங்களில் இடம்பெற்றது. அதனை தொடர்ந்து அவருடைய செய்திகளுக்கு மதிப்பு குறைவடைந்திருக்கிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கையின் ரூபா பெறுமதி குறைந்தது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே மின் தூக்கி சரிந்ததிலே போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட 4 காயம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தந்தை செலுத்திய வாகனம் மோதியதிலே 3 வயது குழந்தை உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு துயர செய்தியும் பார்க்க முடிகிறது. மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட புகையிரத குடியிருப்புக்கு முன்பாக ஜீப் வாகனம் ஒன்று வீட்டுக்கு அருகிலே நிறுத்தி வைப்பதற்காக சென்றபோது குழந்தை அங்கே அந்த விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. யானை தாக்கியதிலே குடும்பஸ்தர் மரணம். இந்த செய்தியும் தொடர்கதையாக இருக்கிறது. முன்னாள் SP Sujeewa சேனசிங்கவின் சொகுசு வாகனத்தை பறிமுதல் செய்ய உத்தரவு என்கின்ற செய்திகளும் பார்க்கப்படுகிறது. இவ்வாறு பல முக்கியமான செய்திகளை வலம்புரி பத்திரிகையிலே பார்க்க முடிகிறது. தொழில் துறைகளுக்கு சலுகை, ஜனாதிபதியின் செயலாளர் தலைமையிலே கலந்துரையாடல் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. எவ்வித அழுத்தங்களுமின்றி போலீசார் செயற்படுகின்றனர், பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. எனவே கடந்த நாட்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய தேர்தல் பிரச்சார நேரங்களிலே நாமல் ராஜபக்ச அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. போலீசார் தொடர்பாக அவர் விமர்சித்திருந்தார். அதாவது போலீசாரை கட்டுப்படுத்துவதே இந்த அரசின் நோக்கமாக இருக்கிறது என அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்திருக்கிறார், எந்த அழுத்தங்களும் இன்றி போலீசார் செயல்படுவதாக. தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது, அனுரகுமாரவின் அரசு மௌனம் காப்பதேன், தமிழர்களின் பிரச்சினைக்கு உங்களின் தீர்வென்ன, தமிழ் மக்களை கொன்றவர்களையும் அரசு கண்டுபிடிக்க வேண்டும், யோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வழங்கக்கூடிய அரசாங்கம் பெற வேண்டும். போர்ச்சூழலானது 2009ஆம் ஆண்டுடன் முடிவடைந்துள்ள நிலையில் இந்த அரசாங்கமானது தமிழ் மக்களுக்கு தீர்வினை வழங்க வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே அனுரவின் பஸ்ஸில் நாங்கள் ஏறப்போவதில்லை, சுமந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் அங்கே தரப்பட்டிருக்கிறது. 50 பேருந்துகளில் அழைத்து வரப்பட்டவர்கள் யார் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்திக்கு யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஒரு ஆசனம் கிடைத்தாலும் அது தமிழ் மக்களுக்கு பாரிய பின்விளைவென தெரிவித்துள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், ஜனாதிபதி அனுரகுமார திசுநாயக்க அவருடைய தூரடங்களுக்கு செல்லும் பஸ்களில் நாங்கள் ஏற மாட்டோம் என்கிற ரீதியிலே அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். யாழ் ஊடக அமையத்திலே நேற்று இடம்பெற்ற சந்திப்பிலே கருத்து தெரிவிக்கும் போது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் 50 பஸ்ஸில் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வந்து கூட்டம் நடத்தியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே யார் அதில் வந்தவர்கள் என்கிற கேள்வியையும் அவர் எழுப்பியிருக்கிறார். ஜேவிபிக்கு வாய்ப்பை வழங்கினால் 6 மாதங்களில் யோசிப்பீர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அனைத்து அரசுகளுக்கும் வாய்ப்புகளை வழங்கிவிட்டு நீண்ட காலமாக யோசித்துக் கொண்டிருந்த நாம் இப்பொழுது தொடர்ந்தும் இவர்களுடைய கூற்றை பார்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. வடக்கு கிழக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதில் மக்கள் ஆர்வம் என அந்த கட்சி சார்ந்த ஒரு வேட்பாளர் தெரிவித்திருக்கிறார். வடிவேலு கோவை சொரலாக்களுக்கு மக்கள் வாக்களிக்க போவதில்லை, சேவை ஆட்சி காட்டிய இளையோருக்கே மக்கள் வாக்களிப்பார்கள் என ஒரு தேர்தலிலே களமிறங்கியிருக்கிற வேட்பாளர் ஒருவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கு தெற்கிலே எந்தவித பேதமுமற்ற ஆட்சி உறுதி கூறுகிறார் ஜனாதிபதி அனுர என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இணக்க அரசியல் என்பது அரசின் அணுகுமுறை, நிர்பந்தம் காரணமாக சுவீகரித்துக் கொண்ட ஒன்றல்ல என்கின்ற கருத்தை இணக்க அரசியல் செய்து கொண்டு வரக்கூடிய எங்களுடைய பிரதேசத்தை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர், நிரந்தர பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தாக அது அமைய பெற்றிருக்கிறது. இந்த இணக்க அரசியல் என்பது எங்களுடைய அணுகுமுறையும் அரசியல் அணுகுமுறை எனவும் நிர்பந்தம் காரணமாக சுவீகரித்து கொண்ட ஒன்றல்ல எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியே மக்களுடைய தெரிவென ஒருவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது வாக்கு கேட்கக்கூடிய ஒருவர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார். ஒற்றையாட்சி அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டால் மக்களதும் மாவீரர்களதும் தியாகங்கள் வீணாகிவிடும் என பல்வேறு சந்தர்ப்பங்களிலும் மாவீரர்களுடைய தியாகங்களை வீணடித்திருக்கக்கூடிய அல்லது அகிம்சை வழியில் போராடி உயிரை தியாகம் செய்திருக்கக்கூடியவருடைய நினைவு தூபியிலே பல்வேறு அசம்பாவிதங்களை ஏற்படுத்தியவர்கள் சார்ந்தவர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்திருப்பது ஆச்சரியத்தோடு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பெரும் வசதிகள் இருந்தும் மக்களுக்கு தங்களுடைய சொந்த பணத்திலே எந்த விதமான உதவிகளும் செய்ய முயற்சிக்காமல் கட்சி பணத்தை வைத்து உதவி செய்பவர்களாக அவர்கள் கடந்த காலங்களிலே விமர்சித்து வந்திருக்கிறார்கள். கட்சி பணத்திலும் கட்சியை வளர்ப்பதற்கு அதிகளவாக செலவு செய்கிறார்கள் என்கின்ற ரீதியிலும் நீண்ட காலமாக சொந்த கட்சியை வைத்துக்கொண்டு வேறு கட்சியிலே அவர்கள் தேர்தல் கேட்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கக்கூடியவர்கள் இப்பொழுது இவ்வாறு இறுதியாக மக்கள் மதிக்கக்கூடிய அந்த உயிர் தியாகங்களை தங்களுடைய வேட்புகளுக்காக, தங்களுடைய வாக்குகளுக்காக பேசக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே வடக்கிலே 50,000 வாக்குகள் நிராகரிக்கப்படும் நிலைமை இருப்பதாக சட்டத்தரணியும் இந்த தடவை வேட்பு மனு தாக்கல் செய்து பாராளுமன்றத்துக்கு செல்ல முயற்சிக்கக்கூடியவருமாக ஒருவர் இருக்கிறார். அவர் இவ்வாறு கருத்து தெரிவித்திருக்கிறார். சுன்னாகம் சம்பவத்துடன் தொடர்பட்ட 4 போலீசார் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிகளவான செய்திகள் தேர்தலோடு சார்ந்த செய்திகளாகவும் தங்களுடைய வாக்கு சேகரிப்புக்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்களாகவும் அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே ஈழநாடு பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தேர்தல் பிரச்சாரங்கள் நள்ளிரவுடன் நிறைவென சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. எனவே எந்த வகையிலும் இனிவரும் நாட்களிலே தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடாது என சொல்லப்பட்டிருக்கிறது. படைகளுக்கு தேவையான நிலைமை உள்ளதென சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கடந்த காலங்களிலே காணிகளை விடுவித்தோம். இராணுவத்தினரின் தேவைக்கான காணிகளே தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கூறியுள்ளார் ரணில் தரப்பில் முன்னாள் அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் என்கின்ற செய்தியாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. புதிய அமைச்சரவை நவம்பர் 21 பதவியேற்கும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இடதுகை ஆட்காட்டி விரலே இந்த முறை மை பூச தீர்மானம் என சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதுவரை சிறிய விரலிலே இந்த மை பூசப்பட்டு வந்திருக்கக்கூடிய விடயம் தொடர்ந்திருக்கிறது. எனவே கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பூசப்பட்ட மைகள் இன்னமும் சிலரது கைகளிலே மறையாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் காரணங்களால் இந்த தடவை ஆட்காட்டி விரலிலே மை பூசப்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு tamil மக்கள் சங்குக்கு வாக்களிக்க ஆர்வம் சித்தார்த்தனை தெரிவிப்பு என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே சுன்னாகம் போலீசாருடைய அராஜகம், அதிலே 4 போலீசார் பதவி நீக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 46 நாட்களிலே 50 ராஜதந்திரிகளை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிள்ளையானை CIDயில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அதிபர்கள் ஆசிரியர்கள் தொடர்பான பிரச்சனைகள் பேசப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் தொடர்பான விடயங்கள், அதாவது தமிழர்களின் வாக்குகளை அபகரிக்க ஜனாதிபதி அனுர அரசியல் நாடகம் சாடுகிறார் எனும் ஒரு வேட்பாளர், அவருடைய பெயர்களை குறிப்பிடாமல் நாங்கள் இந்த செய்திகளில் பேச முடியும். காரணம், வேட்பாளர்கள் பலவிதமாக பேசுவதை இந்த தேர்தல் காலங்களிலே பார்க்க முடியும். சுமந்திரனிடம் கேள்வி, கூட்டத்தில் குழப்ப நிலை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தமின்றி இலங்கைக்கு வந்து திரும்பிய இஸ்ரேலிய பிரதிநிதி தொடர்பான விடயங்கள், அதே போல பல்வேறு செய்திகள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. எனவே இன்றும் முக்கியமான செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையகத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.